நீலகிரியில் காவலர்களிடம் பிரியாணி வேண்டுமென்று கேட்ட கைதி தப்பி ஓடிய நிலையில் தற்போது மீண்டும் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். போக்சோ வழக்கில் கைது செய்யப்பட்டு பிடிவாரண்ட் கைதி ரவிக்குமாரை நீதிமன்றத்திற்கு ஆஜர்படுத்த அழைத்து சென்ற போது பிரியாணி வேண்டும் என்று கேட்ட கைதிக்கு காவலர்கள் பிரியாணி வாங்கி கொடுத்துள்ளனர். பிறகு மீண்டும் அவர் வெற்றிலை கேட்ட நிலையில் அதனை வாங்க காவலர்கள் சென்றபோது ரவிக்குமார் தப்பிச் சென்றுள்ளார். மீண்டும் அவரை புளியம்பாறை வனப்பகுதியில் வைத்து போலீசார் கைது செய்தனர். இந்த நிலையில் இந்த விவகாரத்தில் அஜாக்கிரதையாக நடந்து கொண்ட 2 காவலர்கள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். பொன்னேரி அருகே நின்று கொண்டிருந்த லாரி மீது கார் மோதிய விபத்தில் காரை ஓட்டி வந்த நபர் படுகாயமடைந்தார். சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் அத்திப்பட்டு என்ற இடத்தில் டயர் வெடித்து ஓரமாக நின்றிருந்த லாரி மீது ஆந்திராவிலிருந்து வந்த கார் பயங்கரமாக மோதியது. இதில் கார் முற்றிலும் சேதமடைந்த நிலையில் காரை ஓட்டி வந்த நபர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டு சென்னை ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.